ஹலோ வியூவர்ஸ், Mahanadi சீரியலோட அப்கமிங் ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. குமரன் இருந்துட்டு ஷூட்டிங்காக கிளம்பி போகிறாங்க. அதே பார்க்குறதுக்காக வந்து கங்காவோட ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹீரோயினி வந்துட்டு குமரன் கிட்ட ரொம்ப ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்க பார்க்க கங்காவுக்கு வந்துட்டு கொஞ்சம் எரிச்சலாகவே கடும் கோபத்தில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. குமரன் வந்துட்டு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த ஒரு சீனில் வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி சீன் வருது. அதை பார்த்ததும் கங்கா இருந்துட்டு குமரன் கிட்டே போயிட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் இந்த சீரியல்லாம் நடிக்க வேணாம், நம்ம கிளம்பி போகலாம் வாங்க உடனே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன கங்கா நீ பண்ணுற, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நீங்கள் வந்து இந்த சீன்லலாம் நடிக்கக்கூடாது, இந்த சீரியல் நமக்கு வேணாம், இந்த படம் சீரியலில் நடிக்கிறதெல்லாம் ஒன்றும் வேணாம் வாங்க அப்படின்றாங்க. அவங்களோட ஃபேமிலி வந்துட்டு, கங்கா கொஞ்சம் பொறுமையாக இருமா, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்க, நடிக்கிற டைமில் அவங்களுக்கும் வந்துட்டு டிஸ்டர்ப் ஆகுது இல்லைன்றாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த மாதிரி சீன்லாம் நடிக்க மாட்டார், நீங்கள் இந்த மாதிரி சீன்லாம் கொடுக்காதீங்க, இந்த மாதிரி சீனில் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் நடிக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா குமரன் இருந்துட்டு, கொஞ்சம் பொறுமையாக இரு கங்கா, நான் பார்த்துக்கிறேன்ல, அந்த மாதிரி சீன் வராது, நான் அந்த மாதிரி சீன் வராமல் நான் நடிக்கிறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் இருந்துட்டு, என்ன மேடம் நீங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, நடிக்கிறதா இருந்தால் இது எல்லாமே சாதாரணம் தானே, நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு இது பிரச்சனை தான், என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எந்த பொண்ணு கூட இருக்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் நடிக்காமல் தான் வச்சுக்கணும், அதனால தான் சொல்கிறேன், வேணாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா இருந்துட்டு யாரும் சொல்கிறதையும் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோஷன் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.